ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஐந்து, துர்வாசரின் உயிர் காப்பாற்றப்பட்டது என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஆறு. ஸ்ரீ சுக உவாச்ச அத அம்பரீஷஸ்தனயேஷு ராஜ்யம் சமானசீலேஷு விஸ்ருஜ்ய தீர வனம் விவேச ஆத்மனி வாசுதேவே மனோததத்வஸ்த குண குணப்பிரவாக. Word by word meaning. Sri Suka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். அத இவ்விதமாக, அம்பரீஷ அம்பரீஷ மகாராஜா, தனயேஷு தம் மகன்களுக்கு, ராஜ்யம் ராஜ்யத்தை, சமான சீலேஷு தமக்கு சமமான குணம் படைத்த, விஸ்ருஜிய பிரித்து கொடுத்துவிட்டு, தீர மிகவும் கற்றறிந்தவரான அம்பரீஷ மகாராஜா, வனம் வனத்தில், விவேச புகுந்தார், ஆத்மனி பரமபுருஷரிடம், வாசுதேவே வாசுதேவன் எனப்படும் பகவான் கிருஷ்ணரிடம், மன மனதை, ததத் நிறுத்தி, துவஸ்த வெற்றி கொண்டு, குணப்பிரவாக ஜட இயற்கையின் குணங்களின் அலைகளை. டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார். அதன் பிறகு அம்பரீஷ மகாராஜா தமது பக்தி வாழ்வின் முதிர்ந்த நிலையின் காரணத்தாலும் பௌதீக விஷயங்களுடன் தொடர்ந்து வாழ விரும்பாததாலும் சுறுசுறுப்பான குடும்ப வாழ்விலிருந்து ஓய்வு பெற்றார். தமக்கு சமமான குணம் படைத்த தன் மகன்களுக்கிடையில் ராஜ்யத்தை பிரித்து கொடுத்த அவர் வானப்பிரஸ்த வாழ்வை ஏற்று பகவான் வாசுதேவரிடம் மனதை பூரணமாக ஒழுங் ஒருமுகப்படுத்துவதற்காக வனத்திற்கு சென்றார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். அம்பரீஷ மகாராஜா ஒரு தூய பக்தர் என்பதால் வாழ்வின் எந்த நிலையிலும் அவர் ஜீவன் முக்தராகவே விளங்கினார். ஏனெனில் ஸ்ரீல ரூபகோஸ்வாமியாக ரூபகோஸ்வாமியால் தெளிவாக எடுத்து கூறப்பட்டது போல பக்தர் ஒருவர் எப்போதும் முக்தியடைந்தவராகவே இருக்கிறார். ஈஹாயஷ்ய ஹரேர்தாஸ்யே கர்மனா மனசா கிரா நிகிலேஷு அபி அவஸ்தாஷு ஜீவன் முக்த ச உச்யதே. பகவானுக்கு தொண்டு செய்வது மட்டுமே ஒருவரது ஆசையாக இருக்குமானால் அவர் எந்த சூழ்நிலையிலும் முக்தி அடைந்தவராகவே இருக்கிறார் என்று ஸ்ரீல ரூபகோஸ் ரூபகோஸ்வாமி தமது பக்தி ரசாமிர்த சிந்து என்னும் நூலில் குறிப்பிடுகிறார். அம்பரீஷ மகாராஜா எல்லா சூழ்நிலைகளிலும் ஜீவன் முக்தராக திகழ்ந்தார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் மிகச்சிறந்த அரசர் என்ற முறையில் அவர் குடும்ப வாழ்விலிருந்து ஓய்வு பெற்று வானப்பிரஸ்த வாழ்வை ஏற்றார். ஒருவர் குடும்ப கடமைகளை துறந்து வாசுதேவரின் தாமரை பாதங்களில் மனதை ஒருமுகப்படுத்துவது மிகவும் அவசியம். எனவே அம்பரீஷ மகாராஜா ராஜ்யத்தை தன் மகன்களிடம் பிரித்து கொடுத்த பின் குடும்ப வாழ்விலிருந்து ஓய்வு பெற்று வானப்பிரஸ்த வாழ்வை வாழ வனத்திற்கு சென்றார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஐந்து, துர்வாச முனிவரின் உயிர் காப்பாற்றப்பட்டது.
என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.